கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மனதை பற்றின சிந்தனை நிறைய பேருக்கு நிறைய இருந்துருக்குது. ஒருத்தர் மனம் அது செம்மையானால்ன்றாரு, ஒருத்தர் மனம் செத்து போனாதான்றாரு, ஒருத்தர் மனம் கடந்து வாழணுன்றாரு. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஆலோசனை சொல்கிறார். எல்லாம் ஒன்றா அப்படின்னு கேட்டீங்கன்னா சொன்னவரை தான் கேட்கணும். புரிஞ்சுக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒன்றாயிடும். புரிஞ்சவங்களுக்கு எப்படி ஆகிடும்? ஒன்றாயிடும். ஒரு ஞானி சொல்கிறாரு, ஒரே நதியில் தான் டெய்லியுமே குளிக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? நான் ஒரே நதியில் குளிக்கவே இல்லைன்றாரு. ஒரு நதியில் தான் குளிக்கிறாரு. என்ன சொல்கிறாரு அவர்? நான் ஒரு நதியில் குளிச்சதே இல்லைன்றார். உங்களுக்கு எப்படி புரியுதுன்னு தெரில. இப்போ இன்னொரு ஆள்கிட்ட போனால் அவர் நிறைய நதியில் குளிச்சுட்டு வர்றாரு. ஒரு வாரம் ஒரு நதி, இன்னொரு வாரம் ஒரு நதி, இன்னொரு வாரம் ஒரு நதி, ஊர் ஊராக போய் டேரா போட்டு நதி நதியாக போய் குளிக்கிறது வேலை. அவர் சொல்கிறாரு, நான் எப்போவுமே ஒரே நதியில் தான் குளிக்கிறேன்றார். ஒரே நதியில் குளித்த ஒருத்தர் என்ன சொல்கிறான்? ஒரு நதியிலே நான் குளிக்கலன்றான். பல நதியில் போய் வந்தவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் ஒரே நதியில் குளித்தேன்றான். எப்படி புரிஞ்சுக்க போகிறீங்க? உங்கள் புரிதலை பொறுத்து இருக்குது. நீங்கள் என்ன புரிஞ்சிக்கலான்னா, தண்ணி ஓடினே இருக்குது, மாறினே இருக்குது. ஆனால் நான் போகும்போது நேற்று குளித்த நதியில் இன்றைக்கி என்ன பண்ண முடியாது, நான் குளிக்க முடியாது, தண்ணி மாறிச்சு. அதனால் நான் சொல்கிறாரு அவரு ஒரே நதியில் குளிக்கிறேன்றாரு. கரெக்ட். எங்கே போனாலுமே தண்ணி மாறினுக்குது. எத்தனை நதியில் போனாலும் புதுசு தான், தண்ணி ஃப்ரெஷ்ஷாக தான் ரீஃப்ரெஷ் ஆகினே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாரு, ஒரே நதியில் தான் குளிச்சுங்கிறேன்னு சொல்கிறதும் கரெக்ட். ராங்கன்னு சொல்லலாம். டேய், ஒரே நதியில் தானே குளிச்ச, தண்ணி மாறுதுன்றது நதியோட இயல்பு, அது எப்படி ஒரே நதியில் தானே குளிச்ச, நீ பல நதியில் குடிக்கல, ராங் அப்படின்னு சொல்லலாம். பல நதியில் குடிக்கிறேன்னு சொல்கிற, ஆனால் அது மூலிகையில் சுமந்து வந்தது, தண்ணியை மாற்றி இதெல்லாம் வேறு வேறு இடத்துலேருந்து. அதனால் என்ன பண்ண முடியாது, நீ ஒரே நதியில் குளிக்கல, பல நதியில் தான் குளிச்ச, நீ பேசுறது ராங் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ராங் ரைட்டுன்னு போனால் தான் இந்த பிரச்சனை. அவரும் உணர்வை கடத்துறாரு. அவர் நோக்கம் என்ன? தண்ணி மாறினே இது ஒரே நதியில் குளிச்சேன்னு சொன்னார், ஒரே நதியில் குளிச்சவர் பல நதியில் குளிச்சேன்னார், இவ்வளோ தானே தவிர நீ அதில் என்ன பண்ண முடியாது. இதை திரும்ப போய் உன் அறிவுக்கு பொருந்தாத விஷயமா நீ மாற்றுற ஒரு விஷயத்த சொன்னவங்க எதுக்கு சொன்னாங்கன்றதெல்லாம் அவங்க மனம் செம்மையானால் அப்படின்னா செம்மையான பேர் தான் மனம் செம்மையானால்னா என்னன்னு தெரியும் உனக்கு. மனம் கடந்துட்டேன் அப்படின்னா மனம் கடந்தால் தான் மனம் கடந்தல்னா என்னன்னு ஆகும். இப்போ இந்த எல்லா விஷயமும் நீங்கள் சொல்கிற அந்த மூணு விஷயமும் சம்பவம் உனக்குள்ளே நடந்தால் வழி என்ன பண்ண போகிறதில்ல, இது புரிய போகிறது இல்லை. இல்லைன்னா இது தர்க்கம் வெளியே வச்சு தர்க்கம் பண்ணினே இருக்குது. மனதை செம்மையாக்கிடு, இல்லை மனதை சாகச்சிடு, இல்லை மனதை கடந்துரு, எந்த கர்மமும் முதல்ல செஞ்சிரு. சும்மா பேசியிருந்தா இங்கே என்ன பிரச்சனைனா எல்லாம் பேசக்கூடியவங்களாம் வந்துட்டாங்க. பேசுனா ஆன்மீகம் பொழுது, பேசுறது தான் ஆன்மீகம் பொழுது. இந்த உட்காந்து பேசிக்கிறான், இந்த சொல்லி பேசிக்கிறான், இவனோட நம்ம சிறப்பாக பேசலான்னு பேசிங்கிறது தான் இங்கே பிரச்சனையே.
கடக்கிற இல்லை செம்மையாவது இல்லை இறக்க வைக்கிறன்றதெல்லாம் சம்பவம். நதியில் போய் குளிச்சவனுக்கு தான் தெரியும் அது என்ன, இது தண்ணி மாறதுனால அவர் பல நதியில் குளிக்கிறன்றாரு, வேறு வேறு நதியில் குளித்தாலும் மாறதுனால தான் அவர் ஒரே நதியில் குளிச்சான்னு சொல்கிறாரு. குளிச்சவனுக்கு தெரியும் ரெண்டு ரூல்ஸும் ஒன்று தான் சொல்லுது. இது ரைட்டாகவும் ராங்காகவும் எடுத்துக்கிறது யாருக்கு இல்லை தான் இருக்குது. அவர் ஈஸியாக புரிஞ்சிச்சு. யாருக்கு? குளிச்சவருக்கு. குளிக்காதவருக்கு ரைட்டுன்னு சொல்லலாம். இந்த ரைட் ராங்க அங்கே இல்லவே இல்லை. இந்த மூணு ஒன்றானா நான் என்ன சொன்னாலும் பதில்னா தான். நோக்கம் நிறைவேறிச்சா, நீ அதை அடைந்தாயா, உன் மனம் கடக்கப்பட்டதா, உன் மனம் இறந்ததா, நீ அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்குனியா, நீ செம்மைப்படுத்திட்டாயா, அப்படி தான் பார்க்கணுமே தவிர என்ன பண்ண முடியாது. இதை கேள்வி ஆக்கி வெளியே வச்சு கேள்வி கேட்டிருந்த தீர்வே கிடையாது. கடைசி வரைக்கும் நீங்கள் இப்படியே தான் பேசின்னு இருக்கலாம். இந்த நதி கதையை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் காலம்புல்லா பேசினே இருக்கலாம். நீங்கள் அதை ரெண்டு பேர் தர்க்கம் பண்ணலாம். ஐயோ என் குரு தான் விசேஷம், ஒரு நதியில் குளித்தாலும் பல நதியில் குளிச்சார், உனக்கு தெரிய மாட்டேங்குது, உனக்கு புரிய வைக்க முடியாது, நீ ஒரு முட்டா பேசுன்னலாம். யார? எதிராளியே. அதே மாதிரி பல நதியில் குளிச்சாரு, ஒரே நதி தாண்டா, எல்லா நதியும் ஓடுனுக்குது, என் குரு தான் சரின்னு ஒருத்தன் சொல்லலாம். உன் குரு ஒரு முட்டா பீஸு, என்ன பண்ணுறாரு, ஒரே இடத்துல போய் போய் குளிச்சுட்டு வந்து ஒரே நதியில் குளிர்ன்றான். தண்ணி ஓடுறது தானே நதியோட, அது பேர் தானே நதி. ஒரு ஓடாமல் வந்து அது பேர் குட்டை இல்லை, நதின்னு சொல்லாமல். இப்படிலாம் நீங்கள் பேசிக்கலாம். என்ன ஒன்றா என்ன பண்ணே போகலாம், நீங்கள் பேசிகிட்டே போகலாம். முடிவு அனுபவிக்காத ரெண்டு பேருமே. ஆனால் அந்த அனுபவிச்ச எஸ்டீம் போன ரெண்டு பேருமே தெளிவாக தாங்கிறானுங்க அவனுங்க. இவன் அவங்ககிட்ட சொன்னால் ஆமான்னுவான், அவன் இவங்ககிட்ட சொன்னாலும் ரெண்டு பேரும் பைத்தியம் பொழுதுன்னு நினைப்போம் நம்ம. ஏன் எஸ்டீமில் என்ன தாங்குது, ஒரு உண்மை தான். இவன் அனுபவசாலி, இவன் சொல்கிறது அவனுக்கு தெரியும். அவன் அனுபவசாலி, அவன் சொல்கிறது ரெண்டு பேரும் சரின்னுவானுங்க. நம்ம ரெண்டு பேரும் இவ்வளோ பேசியிருந்தோம், இவன் ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டானுடான்னுவோம். ஏன்? நதியோட தன்மை பேசுகிற விதம், அவன் அனுபவசாலி. அப்போ தான் அது என்ன அவன் புரியும். அனுபவம் இல்லாதவனுக்கு புரியாது. மனம்னா என்ன, அது எண்ணங்களால் எப்படி ஆச்சு, இந்த எண்ணங்கள் இல்லாமல் போகிறது தான் நிறுத்துறதா, அதுதான் செம்மையானது. ஆமாம். ஸோ எண்ணங்கள்லாம் இல்லாமல் போனால் இறந்துச்சா? ஆமாம், இறந்துச்சு. இப்போ இதெல்லாம் சரின்னும் சொல்லலாம். கடந்துட்டுமானா? ஆமாம், எண்ணங்களே இல்லாமல் மனம் எண்ணங்களை கடந்துட்டோம் அப்படின்றதும் சரியாயிடும். இந்த சம்பவம் நடக்காதவன் அப்போ 3 புக்கு 100 புக்கு 1000 புக்கு படிக்கிறதுல விஷயம். இவர் சொன்னது அவர் சொன்னது அவர் சொன்னது ஒன்றா ரெண்டான்றது இல்லை விஷயம். அனுபவிச்சது தான் விஷயம். ஸோ அனுபவமாக்குங்க, எல்லாமே புரிய வந்துடும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.